ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் kovakkai வச்சு தான் ஒரு தொக்கு ரெசிபி பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்துக்கு இந்த kovakkai தொக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் நம்ம தொட்டுக்கலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நான் kovakkai தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை நாம் இப்போது கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம இதை பொரித்து எடுத்துக்க போகிறோம். மொறு மொறுன்னு பொரிக்க தேவையில்லைங்க. ஒரு முக்கால் பதம் நல்லா தோல்லாம் சுருங்கி வர அளவுக்கு நாம் நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். நிறையா ஆயில் ஊற்ற வேண்டாம். ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் ஆயில் விட்டுட்டு இந்த மாதிரி kovakkai எல்லாம் போட்டுட்டு நம்ம பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு நல்லா தோல் சுருங்கி வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நாம் இப்போது தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபில்டர் பண்ணிவிடுங்க ஆயில் ஃபுல்லாக. இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துகிட்டு செய்யும் பொழுது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது மீதி இருக்கக்கூடிய ஆயிலே நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். ஒரு மூணு பீஸ் அளவுக்கு தேங்காய் கூட சோம்பு வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி சின்ன சைஸ் ரெண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். kovakkai பொரிச்ச ஆயிலே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு நாம் இப்போது தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுருங்க. எண்ணெயிலே நல்லா பரட்டின பிறகு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ண பிறகு நல்லா கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் நல்லா கொதி வந்த பிறகு நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற kovakkai நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த கோவக்காவும் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும்.
ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சோம்பு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இந்த கிரேவி வைக்கக்கூடாதுங்க. பெரட்டினா அப்படி வச்சோம்னா தான் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போது உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைனா நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. நமக்கு கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போது லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு நாம் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போது சூப்பரான கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆறின பிறகு பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.